ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இந்த கடைசி காலத்தில் நாம் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு குறைபாடுகள் காணப்படுகிறது. ஏதாவது ஒரு குறைபாடுகள் இல்லை இல்லை என்கிற சொல்லுகிற இந்த வார்த்தை தான் அதிகமாக பார்க்க முடிகிறது. இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று சொல்ல. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நாம் எல்லாரிடத்திலையும் விரும்புகிறது, என் பிள்ளைங்க திருப்தியோடு இருக்கணும், இல்லை என்று சொல்லக்கூடாது என்று சொல்லி, நிம்மதியாக இருக்கணும், திருப்தியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி. இந்த திருப்தி உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில வேண்டும் என்று சொன்னால் நீங்க நீதி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். வருகிற நாட்கள்ல இந்த கிறிஸ்துமஸ் வரப்போகிறது. உங்களால் முடிந்த அநேக பிள்ளைங்களுக்கு, இந்த கிராமத்தில் பட்டணத்தில் இருக்கிறவங்க ஏழை ஜனங்களுக்கு உங்களால் முடிந்த சில உதவிகளை செய்யும் பொழுது உங்களுடைய இருதயத்தில் ஒரு நல்ல ஒரு திருப்தியை நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு நிம்மதியை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன் இன்றைக்கு அது உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியலைன்னு சொன்னால், அந்த திருப்தி இல்லாத ஒரு நிலைமை ஏன் என்று சொன்னால், உங்களை நினைத்து கொண்டு இருக்கிறீங்க, உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகளை நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் திருப்தியோடு இருக்கணும், ஆண்டவரே நான் நிம்மதியோடு இருக்கணும், எனக்கு ஒரு சமாதானம் வேண்டும், எனக்கு ஒரு நிம்மதி வேண்டும் ஆண்டவரே. இந்த உலக வாழ்க்கையில் நான் ஒரு திருப்தி அற்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய திருப்தியோடு ஒரு வாழ்க்கையை தருவார். ஒரு கொஞ்சம் வருமானம் இருந்தாலும் அதில் ஒரு திருப்தியை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு வருகிற அந்த வருமானத்தில் மீதமும் எடுக்க பார்ப்பீங்க. ஏன் இதை உங்களிடத்துல சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு அநேகர் ஒவ்வொரு குறைகளும் ஒவ்வொரு வேதனையும் பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது, இந்த கஷ்டம், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லை, வீட்டினுடைய அந்த கஷ்டம், வீட்டினுடைய வாடகை கொடுக்க முடியவில்லை, அது இது என்று சொல்லி அநேக விதமான வேதனைகளை அவர்கள் பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன? நம்மிடத்துல நீதி இல்லை, நீதியின் மேல் ஒரு பசிதாகம் இல்லை. நீங்கள் நீதி செய்யும் பொழுது, நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாக இருக்கும் பொழுது, நிச்சயம் சொல்லுகிறேன், ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை உங்களால் வாழ முடியும். பண கஷ்டத்தை பார்க்க மாட்டீங்க.
அந்தந்த நேரத்துக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருவார், நிச்சயம் தருவார். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன தேவையோ அது தேவன் முன்கூட்டி அறிந்திருக்கிறார். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. அருமை தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, இன்னைக்கு நீ ஏன் கண்ணீரோடு கலங்கி கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால், உன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒன்று அழுத்தம், ஏதோ ஒரு வேதனை, திருப்தியற்ற ஒரு நிலைமை காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால வியாதி, அதனால ஒரு போராட்டம், அதனால சுகர் வியாதி, அதனால நிம்மதி இல்லாத ஒரு தூக்கம், இதையெல்லாம் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் என்ன ஒரு நீதி செய்கிறவளாக என்னை மாற்றுங்க, என்னை ஒரு நீதிமானாக மாற்றுங்க ஆண்டவரே, என்னை ஆசீர்வதி என்று சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்று சொன்னால் நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் தான் திருப்தி அடைவார்கள். திருப்தி என்று சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதங்க. உண்மை சொல்ல அதுதான். என்று சொன்னால் ஒரு நாள் 500 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு வருமானம் வந்தால் அதில் எல்லாவற்றையும் வியாதி இல்லாத ஒரு நிலைமை ஆண்டவர் மாற்றுவார். சுகமான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அந்த வாழ்க்கையில தான் எதை குறிச்சும் கவலையே இருக்காது. பாருங்க, சிலவங்களுக்கு ஒரு நாள் 10,000 ரூபா வருமானம் வரும், சிலவங்களுக்கு 5,000 ரூபா வருமானம், ஆனால் நிம்மதியே இருக்காது, ஒரு திருப்தி இருக்காது. அப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருப்பாங்க, தூக்கமே இருக்காது. ஸ்லீப்பிங் டேப்லெட் போட்டால் தான் தூக்கம் வரும். ஆனால் தேவ பிள்ளையை உனக்கு ஆண்டவர் சொல்கிறார், என் பிள்ளைங்களுக்கு நான் திருப்தியோடு வைக்க ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அப்படியானால் இந்த கடைசி நாட்களில் வருகிற இந்த புத்தாண்டில், இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நீங்கள் அநேகருக்கு நீதியை செய்கிறவர்களாக, திக்கற்ற பிள்ளைங்க, விதவைகளை பார்க்கும் பொழுது, ஒடுக்கப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது, கைவிடப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது, ஏழை ஜனங்களை பார்க்கும் பொழுது உங்களால் முடிந்த நீதிகளை செய்யுங்க. இரக்கமுடையவர்களாக மாறுங்க. நீங்களும் இரக்கம் பெறுவீங்க. ஹல்லேலூயா. நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கண்களை மூடுவீங்களா? பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஹல்லேலூயா திருப்தி உடையவர்களாக அவங்களுடைய வருமானத்தில் எல்லாவற்றிலும் ஒரு திருப்தியோடு காணப்பட கர்த்தர் உதவி செய்தலுங்க. ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குடும்பங்களிலே தரித்திரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், இல்லாமைகள் எல்லாம் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் பிளஸ் பண்ணுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரம் தங்கி இருக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.